இன்றைய வேத வசனம்: உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எரேமியா 1:17. In English, I am with you and will rescue you. Jeremiah 1:19. இன்றைய பொன்மொழி: எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவை மறுதலியாதிருக்கிறவர்களின் பங்கு பரலோகத்தில் மிகுதியாக இருக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ரட்சிப்பு என்பதற்கு இன்னொரு அர்த்தம் பாதுகாத்தல், பாதுகாப்பாய் நம்மை வழிநடத்துதல். ஒரு தாய் எப்படி கருவிலே நம்மளை பாதுகாக்கிறார்களோ, மார்பிலே அணைத்து பாதுகாக்கிறார்களோ, தகப்பன் நம்மை தோளிலே சுமந்து பாதுகாப்பது போல ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சிக்கும்படி அவர் நம்முடனே இருக்கிறார். அவர் யாவருடன் இருக்கிறேன் என்று சொல்லவில்லை, உன்னுடனே இருக்கிறார். ஆண்டவருடைய பாதுகாப்பு ஒரு தனி மனுஷனுக்கு மிக மிக முக்கியம். அநேக அரசியல்வாதிகளை நிறைய பாதுகாவலர் பாதுகாத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு பாதுகாப்பு இருந்தாலும் மரணம் சில வேளையிலே அவர்களை சந்தித்து விடுகிறது. பாதுகாப்பு, மனுஷனுடைய பாதுகாப்பு பலனற்று போயிடுகிறது. வேதம் சொல்கிறது, உன்னை காக்கும்படி தமக்காய் தன்னுடைய தூதர்களை அவர் கட்டளையிடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்தை நான் தியானிக்கும் பொழுது ஒரு வசனத்தை பார்த்தேன். உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். பாருங்க, மனுஷர்கள் பார்க்கிற பாதுகாப்பு வேற, பரலோகம் நம்மை பார்க்கிற பாதுகாப்பு வேற. சத்ரு நமக்கு விரோதமாய் அநேக காரியங்களை நம்மளை விழுங்கலாம் என்று பார்க்கும் பொழுது தேவனுடைய பாதுகாப்பே அல்லாமல் சத்துருவின் கைகளிலிருந்து நம்மை தப்புவிக்க யாராலையும் முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லி, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, யாரும் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று தேவன் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.